ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக மாநிலத்திற்கு ஒரு கல்விக் கொள்கை அப்படின்னு முதலமைச்சர் வந்து நேற்று ஒரு எண்பது பக்க கல்விக் கொள்கை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல பத்தாவது வகுப்புக்கும் பன்னிரெண்டாவது வகுப்புக்கும் மட்டுமே பொது தேர்வு என்ற ஒரு அம்சமும் இருக்கு. அது தொடர்பாகவும் கருத்துக்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஒரு ஆல்டர்னேட்டிவ் பாதை அப்படிங்கிற அளவுக்கு அந்த மூன்றாவது வகுப்பு, ஐந்தாவது வகுப்பு, எட்டாவது வகுப்பு ஃபில்டர் ஃபில்டர் எல்லாம் கிடையாது, வடிகட்டுதல் எல்லாம் கிடையாது. சமூக நீதி அடிப்படையிலான பரந்த புரிதலுக்கு தேவையான கொள்கையாக இந்த கொள்கை இருக்கும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார் சார். எப்படி பாக்குறீங்க சார்? அதை
நான் நாளைக்கு இதை பத்தி பேசுறேங்க. ஏன்னா அதை முழுசா படிக்கணும்.
படிக்கணும். சரி சரி, ஓ ஓகே சார்.
படிச்சுட்டு நாளைக்கு நான் பேசுறேன்.
நம்ம நேற்று பேசிய விஷயத்தினுடைய தொடர்ச்சியாக நிறைய நடந்துட்டு இருக்கு சார். ராகுல் காந்தி முன்வைத்த பிரச்சனைகளை பற்றி பலர் வந்து தொடர்ந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
அவர் தேர்தல் ஆணையத்துக்கு ஸ்பெசிபிக்காக கேட்ட கேள்விகளுக்கு எந்த பதிலும் அங்கிருந்து வரவில்லை அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அவரு டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் ஏன் எதிர்கட்சிகளுக்கு மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஆனா நீங்க நம்ம நேற்று பேசணும், பிடிஎஃப் ஸ்டேட்மெண்ட்டை மட்டும்தான் கொடுக்குறாங்க அப்படின்னு. சிசிடிவி பதிவுகளை யாருடைய உத்தரவின் பேர்ல தேர்தல் ஆணையம் அளிக்குது அப்படின்னு கேட்கிறாரு. போலி வாக்குகளும் வாக்காளர் பட்டியல் முறைகேடும் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்கிறாரு. எதிர்கட்சி தலைவர்களை மிரட்டி அச்சுறுத்துவது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. பாஜகவோட ஏஜென்ட்டாக தேர்தல் ஆணையம் மாறிவிட்டதா இல்லையா என்பதை ரொம்ப தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு ராகுல் வந்து கேள்வியை முன்வைக்கிறார் சார். தேர்தல் ஆணையத்திடமிருந்து பதில் வராது, அதுக்கு மாறாக அவங்க ராகுலை தான் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அவரை போலவே செய்தியாளர் சந்திப்புல அவங்க பதில் சொன்னாங்கன்னா பரவாயில்லை, அல்லது அவரை அட்ரஸ் பண்ணி ஒரு கடிதம் போட்டாங்கன்னாலும் பரவாயில்லை, எதுவுமே செய்யறது இல்லை அப்படின்னு அவங்க இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இது விஷயமா யோகேந்திர யாதவ் வந்து பேசியிருக்காரு. யோகேந்திர யாதவ் உங்களுக்கு தெரியும், ஆம் ஆத்மி கட்சியுடைய founder, one of the founders.
ஆமா ஆமா
அவர் லெனின், கெஜ்ரிவால் வந்து ஸ்டாலின்.
லெனின் வந்து ஸ்டாலின் காலத்துல சமகாலத்தவரா தொடர்ந்து இருந்திருந்தாருன்னா ஸ்டாலின் ஓரம் கட்டியிருப்பார் போல. அது மாதிரி அவரை ஓரம் கட்டிட்டாரு. ஓரம் கட்டிட்டு இவர் தன்னாட்சி தனியாட்சின்னு சொல்லி கெஜ்ரிவால் ஆயிட்டாரு. But everybody knows Yogendra Yadav to be a great intellectual. அவர் நிறைய எழுதியிருக்காரு, பல உலக நாடுகளில் போய் பேசியிருக்காரு. அவர் வந்து ஒரு கான் ஒளிப்பதிவு ஒன்று போட்டிருக்காரு, காணொலி ஒன்று கொடுத்துருக்காரு. அதுல சொல்லியிருக்காரு, நம்முடைய தேர்தல் ஆணையத்தை பத்தி நான் ரொம்ப அதிகமான மரியாதை வச்சிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து தேர்தல்கள் நடக்கிறத நான் பார்த்திருக்கேன், ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன். மற்றவங்க யாரும் ஏதாவது குறை சொன்னா கூட தயவு செய்து தேர்தல் ஆணையத்தை பத்தி குறை சொல்லாதீங்க. இது இருக்கிறதுல மிக மிக முக்கியமான ஒரு நிறுவனம், தங்களுடைய கடமைகளை சரியாக செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா போன தரம் வந்து அவர் ரெண்டு ஸ்டேட்ஸ் சொன்ன சரியா நினைவு இல்லை, ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் அல்லது சத்தீஸ்கர், சத்தீஸ்கர் ஒன்று, ராஜஸ்தான் மத்திய ரெண்டு ஒன்று. அந்த ரெண்டு தேர்தல் முடிவுகளை பார்த்த பொழுது எனக்கு ஐயம் வந்தது, ஏதோ தப்பு நடக்குதுன்னு சொல்லி நான் உணர்ந்தேன். ஆனா என்ன தப்புன்னு என்னால வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான திராணி எனக்கு இல்லை, இந்த ரிசோர்சஸ் இல்லை, வசதி இல்லை. இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி ரொம்ப பெரிய ஒரு காரியம் பண்ணியிருக்காரு, ஸ்பெசிஃபிக்கா கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிருக்கணும்னா, அவர் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் அவங்க வந்து அனலைஸ் பண்ணியிருக்கணும். அனலைஸ் பண்ணி அவர் சொன்ன அவர் குறிப்பிட்ட விஷயங்கள்ல வந்து தவறுகள் ஏதாவது இருந்தா, இல்லை நீங்க சொன்னது தவறுன்னு சொல்லணும். சரியானபடி சொல்லியிருந்தாருன்னா அந்த ச அந்த குறைகளை வந்து நிவர்த்தி செய்யணும். அதை விட்டுட்டு ராகுல் காந்தியை மிரட்டுற வழியில வந்து இவங்க ஈடுபட்டிருக்காங்க, இது ரொம்ப பெரிய தவறு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்ப நானும் அதை தான் கேட்கிறேன் தேர்தல் ஆணையத்திட்ட. உதாரணமா யூபி தேர்தல் அதிகாரி சொல்லிட்டார், இவர் சொன்னார், ராகுல் காந்தி சொன்னாரு, ஒரே ஒரு நபர் வந்து மூணு ஸ்டேட்ல வந்து வாக்காளராக இருக்காருன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. யூபி இவர் சொல்லிட்டாரு, இல்ல அவர் எங்க ஸ்டேட்ல இல்லைன்ட்டாரு. முடிஞ்சு போச்சு, அவர் சொல்லிட்டாரு. அது மறுபடியும் அவர் ரொம்ப விவரங்கள் சொன்னாருன்னா, அல்லது ராகுல் காந்தி அப்ப இந்த பேர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா அது இன்னும் தொடரும். ஆக அவர் ஒரு பதில் சொல்லிட்டாரு.
தொடரும்.
குஜராத் நினைக்கிற இன்னொரு ஸ்டேட்டு, அவர் வந்து நீங்க பிரமாணம் பண்ணுங்க, பிரமாணம் பத்திரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க, இவங்க கேட்ட மாதிரி. இப்போ இது வந்து தவறுன்னே வச்சுக்கணும். ராகுல் காந்திக்கு ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு, அந்த தவறான இன்ஃபர்மேஷனை வச்சு அவர் பேசிட்டான்னு வச்சுக்குவோம். அவர் எத்தனை விவரங்கள் சொன்னாரு? இப்ப கர்நாடகாவுடைய சிஓ என்ன சொல்றாரு, ஒரு லட்சம் பேருக்கு போல் போலி வாக்குன்னு சொல்லியிருக்கீங்களே, எனக்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஸ்பாட் செக்கிங்னு சொல்லி ஒண்ணு உண்டு, ஸ்பொராடிக் செக்கிங்னு ஒண்ணு உண்டு. இதெல்லாம் புள்ளியியல் துறையில் அங்கீகரிக்கப்பட்ட விவரணங்கள். அப்ப இவர் அது மாதிரி வந்து ஸ்பாட் செக்கிங் பண்ணி சொல்றாரு, ஒரு பிராந்திய கடையில இருந்து நாற்பது பேரோ எண்பது பேரோ வாக்காளரை வந்து அங்க குறிச்சு வச்சிருக்காங்க. அங்க எப்படி வாக்காளருங்கிறதுக்கு அவங்க ரெசிடென்ஸ்ல இருந்து தான் ரெக்கார்ட் பண்ணணும். பிராந்தி கடை ரெசிடென்ஸா இருக்குமா? எவ்வளவுதான் குடிச்சிருந்தாலும் மூணு பேர் தானே இருபத்தி நாலு மணி நேரம் மயக்கம் போட்டு விழுந்து கிடப்பாங்க, எண்பது பேரா வருஷம் பூரா விழுந்து கிடப்பாங்க அப்படிங்கிற கேள்வி சரியான கேள்வி, பதில் இல்லை.
சிங்கிள் ரூம் அப்பார்ட்மெண்ட்ல வந்து எண்பது பேர் வந்து அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பதில் இல்லை. ஜீரோன்னு சொல்லி ரெசிடென்ஸை போட்டிருக்காங்க பத்தாயிரம் பேருக்கு மேல, பதில் இல்லை. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாத போது இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஏன்னா இந்த ஒரு லட்சம் பேர் போலி வாக்காளருங்கிறது இப்ப ஸ்பொராடிக் டெஸ்டிங் பண்ணியிருக்காருல்ல, இப்ப இவரு பல இடங்களுக்கும் போய் அந்த டெஸ்டிங் பண்ணணும். இப்ப இதுல இருந்து ப்ரொஜெக்ஷன் வருது, இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து எண்பது பேரு, நூறு பேரு, நாற்பது பேருன்னு ஒரு இடத்துல வந்து வாக்காளராக பதிவு பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி பல பல இடத்துல வந்து வருது. அப்போ எல்லா இடத்துக்கும் இது போய் சொன்னாதான் இந்த ஒரு லட்சம் பேர் லிஸ்ட் இவர் கொடுக்க முடியும். அது அவங்களுக்கு தெரியும். அதனால அந்த லிஸ்ட்டை கொடு, அது பிரமாண பத்திரத்துல கொடு அப்படின்னு கேட்கறது, அவரை மிரட்டுறது, இவங்களுடைய தவறுகளை மழுப்புறது, மறைக்கிறது. இதோட முக்கியமான ஒரு விஷயம், இந்த அளவுக்கு, இதை விட இல்லை, இந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம், India டுடே வந்து இவர் சொன்ன ஒரு இடத்துக்கு ஆளை அனுப்புனாங்க. இவர் எண்பது பேர் ஒரே இடத்துல இருக்காங்கன்னு சொன்ன போது அந்த இடத்துல போய் பார்த்தா அந்த எண்பது பேர் லிஸ்ட் இல்லாத ஒரு பையன் அங்க உட்கார்ந்துருந்தாரு, பெங்காலை சேர்ந்த ஒரு பையன்.
சரி.
அவர் சொன்னாரு, நாங்க வந்து இங்க வந்து நான் இங்க இருக்கேங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களை பத்தி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆஹ் எங்க ஓனருக்கு வேணா தெரிஞ்சிருக்கலாம். அந்த ஓனர் பிடிச்சி கேட்டா அவர் ஓனர் வந்து நான் ஒரு BJP சப்போர்ட்டர்னு முதல்ல சொன்னாரு. அடுத்து இல்ல இல்ல நான் BJP ஓட்டு போடுவேன் அவ்வளவு அப்படின்னு சொல்லி அடுத்து சொன்னாரு. சொல்லிட்டு என்ன சொன்னாரு, இங்க இருந்து போனவங்க சில பேர் இந்த தேர்தல் சமயத்துல இங்க வந்து ஓட்டு போட்டு போறாங்க.
ஆ.
நம்பர் ஒன், எண்பது பேர் வந்து ஓட்டு போடுறாங்கன்னு அவர் சொல்லல. சில பேர் வந்து ஓட்டு போட்டு போறாங்கன்னா அப்ப அது வந்து அழிக்கப்பட்டிருக்க வேண்டிய நபர்களுடைய பெயர். ஏன்னா they are not voters there.
சரி.
அப்ப அதே முதல் தவறு. ரெண்டாவது, எல்லாரும் அப்படி வரலன்னா மீதி உள்ளதெல்லாம் கோஸ்ட் ஓட்டர்ஸ். இதுதான் அவங்க சொன்னதுல இருந்து ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன், ராகுல் காந்தி இல்லாத, காங்கிரஸ் இல்லாத ஒரு பத்திரிகை போய் இது வெரிஃபை பண்ணதுல இது தெரிஞ்சிருக்கு. இதுக்கு இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போறாங்க? India டுடேக்கு வந்து பிரமாண பத்திரம் கொடுங்கன்னு கேட்க போறாங்களா? அப்போ இதுல வந்து இவங்க சொல்ற இப்ப இந்த இப்ப என்ன சிக்கல், பெரிய சிக்கல் என்னன்னா, this is not just a fight between ராகுல் Gandhi and election commission. This is a fight between the people of India and the election commission.
ah.
இன்னைக்கு அதுதான் உண்மை. அப்படி ஒரு நிலைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் கொண்டு வராங்க. இப்ப அவங்க பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க. அப்ப அவ இவர் வந்து கேட்கிறாருல, நீங்க எதுக்கு எங்களுக்கு வந்து டிஜிட்டல் இதை கொடுக்க மாட்டேங்கிற லிஸ்ட் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? There should be transparency. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அவர் காட்டினார்ல அன்னைக்கு இதுல காணொலியில வந்து அவர் சொல்லும்போது காட்டினார்ல, ஆன்லைன்ல தான் இது பத்திரிகையாளர்களை மீட் பண்ணாரு. அண்ணன் சொன்னார்ல, ஏழு அடி உயரத்துக்குள்ள பேப்பர்ல இருந்து ஒவ்வொரு பேப்பரா கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு எவ்வளவு பெரிய சிரமம். இப்ப கோபாலன் பாலச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மூணு இடத்துல ஓட்டரா இருந்தேன்னா, கோபாலன் பாலச்சந்திரன் சொல்லி பேர் அடிச்சாலே எலக்ட்ரானிக் டேட்டா இருந்ததுன்னா மட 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 மடன்னு விழுந்துரும்.
ஆமா.
India ல எங்கெங்கெல்லாம் கோபாலன் பாலச்சந்திரன் பேர்ல நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிற விழுந்துரும். தப்பு பண்ணியிருந்தா அது தெரிஞ்சிடும். அப்படி இல்லாம இருந்தா இப்ப இவங்க சொல்றாங்க காங்கிரஸுக்காரங்க இதை ஏன் இது எலெக்ஷன் சமயத்துல சொல்லலைன்னு.
எலக்ட்ரல் ரோலை வெரிஃபை பண்ணும்போது எப்படி வெரிஃபை பண்ணுவாங்க? தங்களுடைய கட்சி தொண்டர்கள்ட்ட கொடுப்பாங்க. அந்த தொண்டர்கள் அந்தந்த ஊர்ல உள்ளதை பார்ப்பாங்க, அந்தந்த ஊர்ல உள்ளதை பார்ப்பாங்க. அப்போ ஒருத்தர் மூணு இடத்துல வந்து இது ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாருன்னா, ஒரே அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சில வெவ்வேறு தாலுகால வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாருன்னா, ஒரு தாலுகாவை மட்டும் பாக்குறவங்க அந்த தாலுகால உள்ளதை மட்டும் தானே பார்த்திருப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல அவங்ககிட்ட இந்த ஃப்ராடை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஃப்ராடு நடக்குதோங்கிற சந்தேகம் வந்ததுனால தானே ஆறு மாசம் தொடர்ந்து ஆய்வு பண்ணி இத்தனை விஷயத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. இதே இது எலெக்ஷன் கமிஷன் அவங்ககிட்ட உள்ளதை டிஜிட்டல் ஃபார்மெட்ல கொடுத்திருந்தாங்கன்னா இந்த வேலை ரெண்டு மாசத்துல முடிஞ்சிருக்கும், ஒரு மாசத்துல முடிஞ்சிருக்குமே. அப்ப தவறு யாருடைய? இங்க வந்து ஒப்பேக்கா வச்சிருக்கிறது, டிரான்ஸ்பரன்சி இல்லாம வச்சிருக்கிறது இவங்க தான், எலெக்ஷன் கமிஷன் தான். இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, சிசிடிவி யார் உத்தரவு பேரில் யாருடைய அனுமதியின் பேரில் அழித்தீர்கள்? அதுக்கு கேள்விக்கு பதிலே கிடையாது. இது வந்து அடுத்த எலெக்ஷன் வர்ற வரைக்கும் அதை வச்சிருந்திருக்கணும்.
கிடையாது.
ஏன்னா ஒரு எலெக்ஷன் பெட்டிஷன் வந்துச்சுன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ரொம்ப முக்கியம் உண்மையை காமிக்கிறதுக்கு. அப்ப உண்மையை மறைக்கிறாங்களா?
அதான் அவங்க வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல நீங்க அழிச்சிடலாம் அப்படின்னு நடுவுல சொன்னாங்க,
ஆமாங்க. அதாவது அது மட்டும் இல்ல, கோர்ட்லையும் சொல்லி சொல்லி உத்தரவும் சில விஷயங்கள்ல வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
இப்ப இந்த ஜிபேட் இந்த இது இருக்கிறது, சிபேட் இருக்கிறது, அந்த வாக்காளர்கள் இது பண்ணது தெரியும்ல அவங்களுக்கு, விவிபேட்.
ஆ விவி விவிபேட் விவிபேட்
அந்த விவிபேட்டை வந்து இவங்க எதிர்கட்சி கேட்கறாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் விவிபேட்டை கவுண்ட் பண்ண. எதிர்கட்சி மட்டும் இல்ல, நாங்க கான்ஸ்டிடியூஷனல் கான்டாக்ட் குரூப்ல கேட்டோம், இந்த மாதிரி என்ஜிஓஸ் எல்லாம் கேட்டாங்க. அது வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சிக்கு வந்து வழிவகுக்கணுதுக்கு இவங்க கோர்ட்ல போய் சொன்னாங்க, அது ரொம்ப லேட்டா ரிசல்ட் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். இந்த ரிசல்ட் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது ஏன் கோர்ட் ஏத்துக்கிறாங்க? மூணு நாள் கழிச்சு ரிசல்ட் வந்தா குடு குடியா முழுகி போயிரும். அஞ்சு வருஷத்திற்கான தேர்தல் நேர்மையாக நடந்தது அப்படின்னு பிரமாணம் பண்றதுக்கு எனக்கு மூணு நாள் டைம் தேவைப்படனா தேவைப்படட்டுமே. அடுத்து வந்து ரெண்டு பர்சன்ட் பண்ணா போதும், ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா படி ரெண்டு பர்சன்டோ எட்டு பர்சன்டோ பண்ணா போதும் அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கினாங்க. அதை தவிர அந்த இதெல்லாம் வந்து விவிபேட்லாம் நாங்க வந்து எலெக்ஷன் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் கவுண்ட் பண்ணுவோம். இதுக்கு இதுக்கு கிறுக்குத்தனமானது. எலெக்ஷன் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் யாரு எதை பத்தி கவலைப்பட போறாங்க? அதனால இவ்வளவு வந்து திட்டமிட்டு தானே செய்யறாங்க. அப்ப இது எல்லாமே இவங்க மேல சந்தேகத்தை கிளப்பும்ல. அதனால வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்டிருக்கும் வினாக்கள் அத்தனையும் மிகச் சரியான வினாக்கள்.
ஆமா.
இதுக்கு வந்து ராகுல் காந்திக்கு மட்டுமல்ல, இந்திய மக்களுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல வேண்டும். தாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்றால் தவறு செய்யலை என்று தங்களை நிரூபித்துக் கொள்ள வேண்டும்.
ராகுல் காந்தி அவர் மேல விமர்சனத்தை கடுமையாக வைக்குது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இல்ல சார், சாதாரண மக்களும் கூட சொல்றாங்க, இப்பதான் அவர் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறாரு அப்படின்னு. நம்ம வீடியோக்கு நேற்று நாம போட்ட வீடியோக்கு கூட ஒருத்தர் கமெண்ட்ல பதில் சொல்லியிருக்காரு, கமெண்ட்ல சொல்லியிருக்காரு, தூக்கத்துல இருந்து இப்பதான் ராகுல் காந்தி விழித்தாரா அப்படின்னு கேக்குறாங்க. ஜஸ்ட் லைக் that ஏ சொல்ற மாதிரி, எக்ஸ் சொல்ற மாதிரி, ஒய் சொல்ற மாதிரி ராகுல் காந்தியை போன்றவர்கள் அல்லது அறி அறியப்பட்டவர்கள், உலகத்தால் அறியப்பட்டவர்கள் ஹியர்சேயை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்ல முடியுமா? கான்கிரீட் எவிடன்ஸ்ங்கிறது தேவையில்லையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி எந்த விதமான புரிதலும் அல்லது தயாராகவும் இல்லாம ராகுல் காந்தி மேல இதையும் பழி சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அந்த புரிதல் இல்லாம இருக்கவங்களும் இருக்காங்க, புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்க. ராகுல் இதை ராகுல் காந்தியை இப்ப வந்து ரெடிக்குல் பண்ணிடணும், இது ஒண்ணுமே இல்லைன்னு காமிச்சிடணும்.
இருக்கு.
இன்னொன்னு என்ன சொல்றாங்க, ஏன் இந்த கர்நாடகத்துல பத்தி சொல்றாரு, இவங்க கவர்மெண்ட் தானே நேரம் பதவியில் இருந்தது. இது எவ்வளவு தூரத்துக்கு முட்டாள்தனமான வாதம்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே என்னைய வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய அது ரிட்டர்னிங் ஆஃபீஸரா, அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸரா, அது சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸரெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணிட்டா நான் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய டிசிப்ளினரி பவர் கீழே வர்றேன். அதுக்கு சிறந்த உதாரணம் கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு கர்நாடகால. ஆனா இவருக்கு வந்து அப்ப பரம பிரமாண பத்திரம் கொடுங்க, கொடுத்து நீங்க உங்களுடைய இதெல்லாம் கொடுங்க, ப்ரூஃப் எல்லாம் கொடுங்கன்னு கேட்கறது யாரு? கர்நாடகாவை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தான் கேட்கிறாரு.
கேட்கிறாரு.
அவர் சிஇஓ. அந்த சிஇஓ தேர்தல் ஆணையத்துடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அதுதான் டிசிப்ளின். அப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட்ல தான் இருந்துச்சு, அந்த கவர்மெண்ட்ல ஏன் தப்பு நடந்துச்சுன்னு கேட்க முடியாது. இதுக்கு முழு பொறுப்பும் தேர்தல் ஆணையம் தான் எடுத்துக்கணும்.
தேர்தல் ஆணையத்தினுடைய பணி தானே சார்.
ஆமா, அப்படி இருக்கும் பொழுது
கர்நாடகா கவர்மெண்டோட வேலையா? கவர்மெண்டா வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குது.
கவர்மெண்ட் வேலை கிடையாது. அதனால வந்து அங்க அப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், காங்கிரஸ் ஆட்சி நடக்கிற ஒரு மாநிலத்திலேயே தேர்தல் ஆணையத்தின் ஆணைப்படி இத்த இத்தகைய தவறுகள் தேர்தல் ஆணையத்தின் ஆணைப்படி நடந்து வச்சுக்கோ, அது it is yet to be proved.
ஆமா
அப்போ காங்கிரஸ் ஆட்சி இல்லாத பாஜக ஆட்சியில இன்னும் எத்தனை தவறுகள் நடந்திருக்க முடியும்? இவர் வந்து இன்னொன்னு சொல்லியிருக்காருல்ல, இது நடந்து முடிந்த பார நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அதற்கப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் மகாராஷ்டிரால அஞ்சு மாசமும் என்னமோ தான் கேப் இருந்தது.
ஆமா, அதுல நாற்பது லட்சம்.
ஒரு கோடி வாக்காளர்கள் ஒரு கோடி வாக்காளர்கள் எப்படி வந்தாங்க, புதுசா வந்தாங்கன்னு கேட்டார்.
ஆஹ் நாற்பது
அதுக்கு என்ன பதில் இருக்கு?
நான் ஒரு நான் ஒரு ஊடகத்துல பார்த்தேன் சார், நாற்பது லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள்னு வந்தது ஒரே நேரத்துல. ஆஹ் இருக்கலாம், அது எப்படி சேர்த்தார்கள்ங்கிறது தெரியல. அதுதான் வந்து ரிசல்ட்டை வந்து ஒரு பக்கமாக இழுத்துட்டு போச்சா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான். அப்போ மக்களுடைய தீர்ப்புகள் திருடப்படுகின்றன அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றது கிட்டத்தட்ட இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வரும்போது உண்மையாகுது. ஒருவேளை நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசம் இருந்தது, நாற்பது லட்சம் ஓட்டு தான் புதுசா அவங்க சேர்த்தாங்க அப்படின்னா அதை சாக்கு வச்சு எப்படி இருந்தாலும் தான் நீங்க தோத்து போயிட்டீங்கல்லன்னு சில அறிவாளிகள் கேட்பாங்களே சார், அதுக்கு இதே பதில் இருக்கா?
அதாவது நாற்பது லட்சம் நீங்க சொல்றது நாற்பது லட்சம் வாக்காளர் சேர்க்கப்பட்டாங்க. ஆனா நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வந்து இவங்களுக்கு வந்து எகென்ஸ்டா இருந்தது.
கூடுதலாக.
டோட்டல்ல டோட்டல் எகென்ஸ்டா இருந்தது.
ஆமா, டோட்டல்ல. ஆமா,
இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் நூறு ஓட்டும் இன்னொருத்தர் தொண்ணூறு ஓட்டும் வாங்கியிருக்கலாம்.
சரி,
இன்னொரு இடத்துல ஒருத்தர் வந்து நூறு ஓட்டும் இன்னொருத்தர் எழுபது ஓட்டும் வாங்கியிருக்கலாம். இந்த நாற்பது லட்சம் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு, அதுதானே முக்கியம் இல்லைங்களா?
ஆமா, முக்கியம். ஆமா, அது போக உண்மையிலேயே வெற்றி பெற முடியாத அளவுக்கு தான் அது இருந்ததுன்னு வச்சுக்கிட்டாலும் கூட நியாயமான தேர்தலாக அது நடக்கலைங்கிறது உண்மைதானே சார்?
ஆமா, அப்படித்தானே இப்ப தெரிகிறது.
தெரியுது.
இப்ப தேர்தல் ஆணையம் டிரான்ஸ்பரன்சியா இருக்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க மேல சந்தேகம் கூடிக்கிட்டே தானே போகும்.
ஆமா. ஆ. ஓ.
அவங்க ஏன் டிஜிட்டல் ஃபார்மேட்டை கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா இவங்களுக்கு எதனால ஆறு மாசம் ஆகுது? அந்த மாதிரி டிஜிட்டல் ஃபார்மேட் இது மாதிரி இருக்கிற அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே எது எளிதாக குறைகள் இருந்தால் கண்டுபிடிக்க முடியுமோ அந்த ஆப்ஸ் எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து they will not be made available to them.
ஆகுது.
இவங்களுக்கு கிடைக்காம பண்றாங்க.
சொல்லு.
பண்றது யாரு? தேர்தல் ஆணையம். அப்ப டிலே ஆனதுக்கு காரணம் யாரு? இந்த இவ்வளவு தூரத்து ஃபைண்டிங் டிலே ஆனதுக்கு காரணம் தேர்தல் ஆணையம், இவங்க கிடையாது.
சரி. ராகுல் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. நீதிமன்றத்திலையும் கூட அவர் உண்மையான தேசபக்தராங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ராகுல் இப்போது வெளியிடு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் அவருடைய தேச விரோத தன்மையை காட்டுதா இல்ல தேசபக்தியை காட்டுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது சார்.
தேச விரோதத்தன்மை என்று அவருடைய எதிராளிகளால் காட்டப்படுகின்ற அவருடைய தேச பக்தியை காட்டுகிறது.
இது இதுதான் தேசபக்தி. இன்ஸ்டிடியூஷன்
ஆமாங்க, கண்டிப்பா இதுதான் தேசபக்தி.
இன்ஸ்டிடியூஷன்ல தவறு தப்பு நடக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அதை கம்ப்ளைண்டா கொண்டு வந்து இன்ஸ்டிடியூஷன்ல தானே கொடுக்கணும், பப்ளிக் முன்னால ஏன் சொல்றீங்க அப்படின்னு.
அப்படி சொல்றவங்களுக்கு நான் உனக்கு நான் ஒண்ணு சொல்றேன் ஒரு உதாரணம். இந்த எங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் கான்டாக்ட் குரூப் இருக்கு, உங்களுக்கு தெரியும். சீஃப் செக்ரட்டரியா இருந்து, சீஃப் செக்ரட்டரி ரேங்க்ல இருந்து, டிஜிபி ரேங்க்ல இருந்து, அம்பாசடரா இருந்து, இப்படி ஒரு பெரிய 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 அது பொறுப்புல இருந்து விடு இதுல ஓய்வு பெற்றவர்கள் தான் நாங்க அதுல வந்து உறுப்பினர்.
ஆமா. ஆமா. ஆமா.
நூறு பேருக்கு மேல இருக்கோம்.
ஆ.
இதையும் தவிர இந்த இதை வந்து தேர்தல் சுதந்திரமாக நடக்க வேண்டும் நினைக்கிற இன்னும் சில என்ஜிஓஸும் இருக்காங்க. அதுல உள்ளவங்க எங்க இதுலயும் மெம்பர் இருக்காங்க. தேவசகாயம் வந்து அங்கேயும் இருக்காரு, இங்கேயும் இருக்கிறாரு. இப்ப இவங்க கூட எல்லாம் சேர்ந்து ஒரு இவங்க இந்த இந்த கம்பைண்டா ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணப்பட்டது. இந்த தேர்தல் நடைமுறையில இந்த தரம் வந்து நான் இந்த இந்த தவறுகள்லாம் நடக்கிறதாக நடந்ததாக உணரப்படுகிறது, இதுக்கு வந்து ரெக்டிஃபிகேஷன் வேணும் அப்படி சொல்லி ஒரு பெரிய ரிப்போர்ட் தயார் பண்ணிட்டு அவங்க வந்து அதை வந்து தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் கொடுக்கறதுக்காக எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸுக்கு, நிர்வாச்சன் சதன் இருக்கே அந்த ஆஃபீஸுக்கு போனாங்க. இப்ப இவங்க என்னங்க பயங்கரவாதியா? எங்க எல்லாருக்கும் என்னையோட மூத்தவங்க எண்பது வயசுல உள்ளவங்க இருக்காங்க, எனக்கு எழுபத்தி மூணு வயசு ஆகுது.
இருக்கிறாங்க.
நாங்க என்ன பயங்கரவாதியா? இந்த நாட்டு மேல அக்கறை உள்ளவங்க போய் சொல்றோம் இந்த மாதிரிலாம் தவறு இருக்குன்னு. நான் போகலைங்க, நான் டெல்லியில இல்லை, டெல்லியில உள்ளவங்க போனாங்க. போனா நடைமுறை என்ன? நான் மறுபடியும் ஒரு மாவட்ட ஆட்சியர் இதுல வர்றேன். எதிர்கட்சிக்காரங்க என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, உங்க இதுல டிஸ்ட்ரிக்ட்ல இந்த குறையெல்லாம் இருக்குன்னு. அது என் மேல உள்ள குறையா நான் எடுக்க வேண்டியதில்லை, என்னுடைய நிர்வாகத்து மேல உள்ள குறை, தனிப்பட்ட முறையில் என் மேல உள்ள குறை இல்லை. அப்ப நான் அந்த குறையெல்லாம் பாக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையே குறை இருந்தா அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு முயற்சி பண்ணாலே போதும், அவங்க சந்தோஷப்பட்டுருவாங்க.
இல்ல சார், எவ்வளவுதான் சின்சியரா அதிகாரிகள் வேலை செய்தாலும், சிஸ்டம் வேலை செய்தாலும், அதையும் தாண்டி நிர்வாகத்துல சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான் செய்யும். சோசியல் பயஸ் இருக்கு, எத்தனையோ காரணங்கள் இருக்கு அதுக்கு.
ஆமா, எத்தனையோ காரணங்கள் இருக்கு.
அப்போ
அத வந்து இங்க புகாராக வந்ததுன்னா அதை ஏற்றுக்கொண்டு அதை எப்படி மட்டுப்படுத்துவதுன்னு பாக்குறது தான் நிர்வாகத்தினுடைய வேலையாக இருக்க முடியும்.
நிர்வாகத்துடைய கடமை. ஆமா, இப்ப இவங்க இவங்க போன போது என்ன நடந்தது? தேவர் அட்வைஸ் அவங்ககிட்ட சொல்லப்பட்டது, நீங்க செக்யூரிட்டி கார்டு கொடுத்துட்டு திரும்பி போங்க.
அவங்கள உள்ள விடல. நிர்வாச்சன் இப்ப சொல்றாங்களே எல்லாரும், இப்படி எல்லாம் குறை இருந்தா நீங்க தேர்தல் கமிஷன்ல தானே சொல்லணும்னு. தேர்தல் கமிஷன்ல சொல்ல போனா இதான் நடக்குது.
நமக்கு ஒரு மரபு இருக்கு சார்.
தேர்தல்
ஸ்ட்ரா கூட எண்பது வயதை தாண்டியவர்களுக்கு குடி தண்ணி குடிக்கிறதுக்கு ஸ்ட்ரா கூட கொடுக்காத ஒரு மரபு இருக்கு.
ஒரு மரபு இருக்கு. ஆமா
ஆமா, நாம எப்போதுமே நமது மரபுகளை கைவிடுவதில்லை.
ஆமா. இது தேர்தல் கமிஷன் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய நேரம். ஏன்னா தேர்தல் இன்னைக்கு சில பேர் தலைமை தேர்தல் ஆணையராகவும் தேர்தல் ஆணையராகவும் இருக்கலாம். Men may come and men may go, Tennyson's book மாதிரி. But election commission goes on for ever. அதனால அதனுடைய தூய்மை, அதனுடைய நேர்மைத்தன்மை உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதுக்கு இவர் சொல்றதுல வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்குங்கிறத அவங்க முதல்ல வந்து செக் பண்ணணும், வெரிஃபை பண்ணணும். அதை விட்டுட்டு இவர்கிட்ட வந்து பரிமா இதை கொடு, பிரமாணம் கொடுன்னு சொல்லி சொன்னா, இப்ப he has given a very right reply. அவர் பதில் சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி வந்து, I am a politician, நான் ஒரு அரசியல்வாதி, நான் மக்கள் மன்றத்தில் அதை வச்சுட்டேன், நான் சொன்னது எதை நீங்க மறுதளிக்கலையே, நான் உங்ககிட்ட பிரமாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை. And he is right.
Sir, இங்க Tamilnadu ல ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. நீங்க அதை கவனித்தீர்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பார்வையில கவனிச்சீங்களான்னு தெரியல. அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஒரு விஷயத்தை செய்யும் அப்படின்னு செய்யும், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அடுத்த நாளே AIADMK பொதுச் செயலாளர் திமுக இந்த விஷயத்தை எல்லாம் செய்யுது அப்படின்னு அதே விஷயத்தை திமுக மேல சொல்ற ஒரு பிராக்டிஸ வச்சிருக்காரு. பாஜக AIADMK விழுங்கிரும் பாத்துக்குங்க அப்படின்னு சொன்னா அடுத்த நாள் கூட்டணி கட்சிகளை திமுக விழுங்கி விட்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. இங்க போலி வாக்காளர்கள்னு ராகுல் காந்தி ஒரு பிரச்சனையை தேர்தல் ஆணையத்தின் மேல எழுப்புனா இவர் வந்து போலி வாக்காளர்களை சேர்த்துதான் திமுக தேர்தலில் ஜெயிக்குது அப்படின்னு சொல்றாரு. எந்த குற்றச்சாட்டு AIADMK மேல AIADMK மேல வந்தா கூட அதுக்கு பதில் சொன்னா கூட புரிந்து கொள்ள முடியும். பாரதிய ஜனதா கட்சி மேல குற்றச்சாட்டை சொன்னாலே உடனடியாக அதுக்கு முழுக்க முழுக்க ஆஹ் ஆதரவாக ஒரு வாதத்தை முன்வைக்கிறதுக்கு திமுக மேல அதே குற்றச்சாட்டை சொல்றது அப்படின்னு ஒரு பழக்கத்தை சமீப காலமாக பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க சார்?
நாலு நாளைக்கு திமுக காரங்க பேசாம இருந்தா இவருக்கு பாயிண்டே கிடைக்காதுன்னு தெரியுது. திமுக
<laughs> இது ஒரு நல்ல நல்ல செய்தியாக இருக்குது. ஆக அவருக்கு வெப்பன் சப்ளை பண்றதே இவங்கதான்.
ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆக்கப்பூர்வமா, ஆமா, எதிர்கட்சி தலைவர் ஆக்கப்பூர்வமா பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. இப்ப இதுல ஒருத்தர் வந்து சொன்னாரு, அது ஓரளவு சாரி இந்த விவாதத்துல வந்து சொன்னாரு, என்ன பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது இவங்க தான் பதினாறு பெர்சன்ட் வருவேன்னு சொன்னாங்கல்ல, வந்தாங்களான்னு கேட்டாரு. நான் கேட்டது சரியான கேள்விதாங்க. ஆனா என்னுடைய பதில் ஒரு சின்ன பதில் என்னன்னா, தொண்ணூத்தி ரெண்டு மார்க் வாங்குவேன்னு சொன்ன பையன் எண்பத்தோரு மார்க் தான் வாங்கியிருக்கான்னா என்னடா எண்பத்தோரு மார்க் வாங்கிறேன்னு கேட்கலாம். ஆனா நம்ம அடுத்தவன் எவனுமே எண்பத்தோரு மார்க் வரல, இவன் தானே ஃபர்ஸ்டா இருக்கான், அதையும் நம்ம உணர வேண்டாமா? அது மாதிரி திமுக ஆட்சியில நிச்சயமா விமர்சனங்கள் வைக்கப்பட வேண்டும்.
தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு மார்க் எடுத்தேன்னு சொன்னீங்களா சொல்லலையா சார்?
அதுதான்
அதனாலதான் நீங்க எண்பத்தொன்னு எடுத்தாலும் நாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் நாங்க ஏற்க மாட்டோம் சார்.
ஏற்க மாட்டோம், தொண்ணூத்தி ஒன்னை தான் பத்தி பேசிக்கிட்டு இருப்போம்.
தொண்ணூத்தி ஒன்னு தான் சொல்லுவோம்.
நீங்க ஏன் சொன்னீங்க தொண்ணூத்தி ஒண்ணுன்னு அப்படின்னு தான் கேட்போம். நாங்க முப்பத்தஞ்சுக்கும் கீழே எடுத்து ஃபெயில் ஆயிட்டோம்னா கூட அதை பத்தி கவலை இல்லை. நீங்க ஏன் தொண்ணூத்தி ஒண்ணு சொல்லிட்டு எடுக்கல அப்படிங்கிறது தான் கேள்வி.
கவலையே இல்லை.
அந்த அது இவங்க பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது அப்படிங்கிற மார்க் எடுக்கும் போது நேஷனல் ஆவரேஜ், தேசிய சராசரி, India முழுமைக்கும் இருக்கக்கூடிய மாநிலங்களின் சராசரி எவ்வளவுங்கிறதையும் சேர்த்து அவங்க சொன்னாங்கன்னா இது எவ்வளவு பெரிய மார்க்குங்கிறது தெரியும்.
தெரியும். இல்ல, அதே தவிர இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இதெல்லாம் இந்த வருஷம் இருக்குங்க, அடுத்த வருஷம் மாறி போயிருங்க. இந்த வருஷம் இருக்குல்ல, அடுத்த வருஷம் மாறி போனா நீங்க சொல்லுங்க, இருக்கிறத ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? இன்னொன்னு, ட்ரில்லியன் டாலர் இது கனவு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி இந்த பதினோரு பெர்சன்ட் விழுக்காடு தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்ததுன்னா அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல சாத்தியமாகும். இந்த பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஐம்பது வந்தவங்க மூச்சை பிடிச்சி பன்னெண்டு பெர்சன்ட் கொண்டு வந்தாங்கன்னா முதல்வர் சொல்ற ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள சாத்தியமாகும். ஆனால் இதுல பல்வேறு விதமான சவால்கள் இருக்கின்றன. அதாவது national and international international challenges.
ஆமா, ifs and puts இருக்கு. ஆமா.
இந்த திடீர்னு சொல்லி ஐம்பது விழுக்காடுன்னு சொல்லி இவர் ஆரம்பிச்சு வச்சுட்டாரு அந்த ஒரு புண்ணியவாளன்.
இருக்கு.
அப்போ அது வந்து எந்த அளவுக்கு நம்முடைய டெக்ஸ்டைல் இம்பாக்ட் பண்ணும், அது எந்த அளவுக்கு நம்முடைய வளர்ச்சியை பாதிக்கும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
ஆ. அது அது அதுலயும் ஒரு சந்தேகம் வருது சார். அதுவும் செய்தியில ஒண்ணு இருக்கு. புட்டினோட போன்ல பேசியிருக்கிறாரு நமது பிரதமர் அப்படின்னு ஒரு செய்தியும் இருக்குது. ஆஹ் இந்த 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 சமயத்துல அந்த மாதிரி பேச்சு வந்து டிப்ளமேட்டிக்கா எவ்வளவு தூரம் உதவி செய்யும்? அவர் இங்க India வுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காரு, அதுவும் எவ்வளவு தூரம் உதவி செய்யும்? இங்க அதெல்லாம் தாண்டி அமெரிக்காவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும் விதமாக India ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு குரல் கொடுக்கக்கூடியவர்கள் BJP ல ஒரு பக்கத்துல இருந்து பேசுறதையும், வெறும் ரிட்டாரிக்கா வெறும் டால் கிளைமா பேசுறதையும் பார்க்க முடியுது. இந்த ட்ரெண்ட் வந்து இந்த போக்கு ட்ரெண்ட் இந்த போக்கு வந்து என்ன விதமான விளைவுகளை கொடுக்கும்?
அதாவது அப்படி ப்ரெஷர் கொடுக்குற சக்தி இன்னைக்கு India வுக்கு இல்லை, சீனாவுக்கு இருக்கு.
இல்ல.
சீனா மேல நூத்தி முப்பத்தி ஒன்பது பெர்சன்ட் என்னமோ போட்டாரு. சீனா ரெண்டு காரியம் பண்ணாங்க.
போட்டாங்க
பதிலுக்கு நூத்தி இருபத்தஞ்சு பெர்சன்ட் என்னமோ இவங்க மேல போட்டாங்க.
போட்டாங்க.
போட்டுட்டு இந்த ரேர் எர்த்துன்னு சொல்லுவாங்க, அந்த பிளாட்டினம், யுரேனியம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தோரியம், இதெல்லாம் ரேர் எர்த்துன்னு சொல்லுவாங்க. அது வந்து பலவிதமான நுண்மையான உற்பத்திக்கு வந்து தேவையான விஷயம்.
சரி.
அதை சீனா வந்து அந்த ஏற்றுமதியை தடை பண்ணிட்டாங்க அமெரிக்காவுக்கு போறது. இதே மாதிரி சில விஷயங்களை தடை பண்ணோம்னா அமெரிக்கன் இண்டஸ்ட்ரி அது பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து இப்போ இவருக்கு சொன்ன உடனே, அமெரிக்கன் பிரசிடென்ட் சொன்ன உடனே அவர் மறுபடியும் கீழே இறங்கி வந்தார்.
ஆ.
அவங்களுக்கு வந்து அவர் கொடுத்த டைம் ரொம்ப ஜாஸ்தி டைம். இந்த நூத்தி இருபத்தி ஒன்பது பர்சன்ட் நூத்தி முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் போடுறது வந்து அவங்க ஆறு மாசமும் மூணு மாசம் பெரிய டைம் கொடுத்தாரு. நமக்கு அவ்வளவு பெரிய டைம் கொடுக்கல.
கொடுக்கல.
இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, நமக்கு வந்து அந்த நெகோசியேட்டிங் பவர் அதிகமா இல்லை. நெகோசியேட்டிங் பவர் அதிகமா இல்லாத நேரத்துல நேரு வந்து என்ன பண்ணாரு, India வந்து என்ன பவர்ஃபுல் கண்ட்ரியா இருந்துச்சா எக்கனாமிக்கலி? கிடையாது. ஆனா அந்த நேரத்துல அந்த குன்னார் மிருதால் வந்து எழுதியிருக்காரு. குன்னார் மிருதால் ரொம்ப அருமையா எழுதியிருக்காரு. ஒரு எந்த விதத்திலும் பலம் இல்லாமல் புதிதாக உருவாகிய ஒரு சுதந்திர நாட்டை நாடு என்ற யூனிட்டியை கொண்டு வருவது, யூனிஃபார்மிட்டியை கொண்டு வருவதற்கே முயற்சிகள் பல முயற்சிகள் எடுக்க வேண்டிய தருணத்தில் உலக அரங்கில் நேரு மிக பெரும் தலைவராக வலம் வந்தார். அதற்கு காரணம் அவர் ஈஜிப்ட் அதிபர் நாசருடனும் யுகோஸ்லேவிய அதிபர் டிட்டோவுடன் சேர்ந்து வகுத்த நான் அலைன்டு பிரின்சிபல், சாரா கொள்கை, யாரையும் சாரா கொள்கை. ஒன்ன சொன்னாரு, சொன்னதுனால உலகம் பூரா அதை வந்து ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, எதுக்கு நாங்க ரெண்டு பேர்ல யாரோடையும் போய் சண்டை போடணும் அப்படின்னு. அப்போ we can find out our weapons. நாம் நம்முடைய ஆயுதங்களை காண முடியும், கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அதற்கு மற்றவர்களுடைய துணை வேண்டும். அன்னைக்கு நேருவால் வந்து உலக நாடுகள் பல பேருடைய ஆதரவை வந்து பெற முடிஞ்சது. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்? அது இல்லை போலயே. இதுதானே உண்மை.
ஆமா, இந்த இந்த மாதிரி இன்டர்நேஷனல் லெவல்லையும் பெயர் ஒரு மாதிரி டேமேஜ்டா இருக்கு, அல்லது செல்வாக்கோட இல்லை, டேமேஜ் இல்லைன்னு சொன்னா கூட செல்வாக்கோட இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. உள்நாட்டுக்குள்ளேயே கூட கட்சிக்குள்ளேயே கூட அதே மாதிரி பழைய கிரிப் இருக்காங்கிற கேள்வியும் வருது சார். இன்னும் புதிய தலைவரை அந்த கட்சி தேர்ந்தெடுக்காமல் தள்ளி போட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி திரும்ப திரும்ப ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. அதை பற்றியும் பேசணும். இன்னைக்கு இல்லை, இன்னொரு நாள் பேசலாம். வைஸ் பிரசிடென்ட் தேர்தலும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதின்னு டிக்ளேர் பண்ணிருக்கு தேர்தல் ஆணையம். அதற்கும் கேண்டிடேட் தேர்வு செய்யற பணி இருக்குது. அதையும் எப்படி ஹேண்டில் பண்றாங்கிறத பார்க்கணும். எல்லாமே வந்து முன்னால மாதிரி எளிதாக இல்லைங்கிற மாதிரி சில ஊடகங்கள்ல செய்திகள் போடுறாங்க. அது எப்படிங்கிறதும் புரியல. ஆல் India லெவல்ல இந்த மாதிரி செய்திகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு சார். அதை பற்றி உங்க கருத்தோட நிறைவு செய்யலாம் சார்.
செய்திகள் வந்துகிட்டு இருக்குங்கிறத விட செய்திகள் உருவாக்கப்படுகின்றன.
உருவாக்கப்படுகின்றன. சார்
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை.
சார் சார் ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.